என் பிள்ளையே, நீ கேட்ட உண்மையோடு இப்பொழுது உன்னை சந்திக்கத்தான் வந்து இருக்கின்றேன். யாரோ ஒருவருக்காக என் பிள்ளைகள் இப்பொழுது மாற்றத்தை தேடிக்கொண்டு இருக்கின்றார்கள். இது நடக்குமோ அது நடக்குமோ என்று நீ நினைத்து கொண்டு இருந்தாய். எது நடந்தாலும் உனக்கானதில் நான் இங்கே விடைபெற போவதே கிடையாது. யார் ஒருவருக்காக என் பிள்ளை காத்திருந்தார்களோ அந்த உயிரான பெண்ணை இப்பொழுது உன்னிடத்தில் வர வைக்கத்தான் போகிறேன். நிச்சயமாக என் வேண்டுதல் பலிக்குமா பலிக்காதா என்று சிந்திப்பதை விட பலிக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. என் தங்கமே, என்னை தொடர்ந்து வந்து கொண்டே இரு. யாரோ ஒன்றுக்காக நீ உன் வாழ்க்கையை இழந்துவிட்டேன் என்று யோசிக்காதே. எத்துணை காரியங்கள் ஆனாலும் சரி, நீ கவலைப்படுவதற்கு இங்கு ஒன்றுமே இல்லை. நடப்பதையெல்லாம் பார்த்து உன் மனம் இங்கு பதற்றப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. இதுதான் வேண்டுமென்று என்னிடம் சொல்லிவிட்டாயே, அதன் பிறகும் எதற்காக நீ எதையெதையோ நினைக்கின்றாய்? வாழ்க்கை என்பது அங்கு என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்று ஒரு கட்டத்தில் புரியாத புதிராக இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த புரியாத புதிரையெல்லாம் தாண்டி நீ இப்போது ஜெயிக்கத்தான் போகிறாய். ஏனென்றால் உன் வாழ்க்கைக்கான நேரத்தின் காலத்தின் தருவதற்கு இப்பொழுது இந்த வாராகி அன்னை வந்திருக்கும் போது நீ நேசித்தவரை பற்றி மனம் பதற்றம் அடைந்து கொண்டு இருக்காதே. இதோ உன் பதற்றத்திற்கு இங்கு அவசியமே இல்லை. உன் வாழ்க்கை பற்றி கவலைப்பட இங்கு அவசியமும் இல்லை. உனக்கான நல்லதை நான் செய்வதற்கு வந்திருக்கும் போது நீ நினைத்து பார்த்திடாத அளவுக்குத்தான் உனக்கு அதிசயத்தின் நம்பிக்கையும் தரப்போகிறேன். நீ நேசித்த உறவான பெண் உனக்காக உன்னை தேடி வரப்போகும்போது நீ எதற்காக மனம் கலங்குகிறாய்? என் தங்கமே, நீ நினைப்பது நினைத்த மாத்திரத்தில் நான் தரத்தான் போகிறேன். உன் மனதிற்குள் எவ்வளவு பெரிய விஷயத்தை செய்ய காத்திருக்கிறேன் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். சோதனைகளுக்கும் வேதனைகளுக்கும் இடையில் மாட்டிக்கொண்டு இருக்கின்றேனே என்று எண்ணிவிட வேண்டாம். இந்த சோதனையும் வேதனையும் கடந்துதான் வாழ்க்கையை ஜெயிக்க வேண்டும் என்றால் இந்த சோதனையும் வேதனையும் கடந்து வருவதில் ஒன்றும் தவறில்லைதானே. என் பிள்ளைகளுக்கு வேண்டிய நலனை, என் பிள்ளைகளுக்கு வேண்டிய பதிலை கொடுப்பதற்கு நான் இங்கு தயாராக இருந்து கொண்டு இருக்கும்போது மற்றதை பற்றியும் அந்த கலக்கத்தை பற்றியும் உன் மனம் இங்கு வருந்தி கொண்டு இருக்காது. நடப்பது என்ன வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். உனக்குள் இருந்து உன்னை இயக்கிக் கொண்டு இருப்பவள் இந்த தாய் வராகியாக இருக்கும்போது எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கும்போது, வெற்றி என்னும் ஒன்றை நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது உன் மனதிற்குள் நான் உன்னை அங்கு நிலையாக வைத்து கொண்டு இருக்கும்போது எதற்காக தங்கமே அழுகின்றாய்? நீ நேசித்தவரும் உனக்காக உன்னை தேடி வரத்தான் போகிறார். நீ நினைத்த காரியத்தை நானே முன் நின்று நடத்தி தரப்போகிறேன்.
வாழ்க்கையில் முதலில் நீ என்ன இருக்கின்றது பார்த்து கொண்டு அதை அனுபவிக்க கற்றுக்கொள். உன் மனதில் என்ன வைத்து கொண்டு நீ என்னிடம் வந்தாயோ அதை ரசிக்க கற்றுக்கொள். இல்லாத ஒன்றிற்காக ஏக்கம் வேண்டாம். பேராசையை விட்டு விட்டு உன் நினைவுகளோடு நீ கடந்து வருவதற்கான முயற்சிகளை மட்டும் முன்னெடுத்து சென்று கொண்டு இருந்தால் போதும். நீ நினைத்தது நினைத்த மாதிரியே வந்து சேரத்தான் போகிறது. எல்லா உணர்வுகளையும் வெளிப்படுத்த வேண்டும் என்று எண்ணத்தை நீ வளர்த்து கொள்ளாதே. சில உணர்வுகள் நம் மனதிற்குள் கட்டி போட்டு வைத்திருந்தாலே போதுமானதாக இருக்கும். அதுதான் பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக உனக்கு வந்து சேரப்போகிறது. நான் என் மனதில் நினைத்தது எல்லாம் சொல்ல வேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் அங்கு பார்ப்பவர்களும் சண்டைகளும் சச்சரவுகளும் மட்டும்தான் வந்து கொண்டு இருக்கும். என் தங்கமே, வாழ்க்கை என்னும் பயணத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் ஏராளம் ஏராளம் இருந்து கொண்டு இருக்கின்றது. நாம் அமைதியாக இருப்பது எந்த சூழ்நிலையிலும் நாம் அமைதியும் பொறுமையாக கடைபிடித்து நமக்கான விஷயத்தை இரு செய்து கொள்வதே நாம் நமக்கான வெற்றியை பெறுவதற்கான முக்கியமான தருணமாக இருக்கின்றது. தேவைப்படும் இடத்தில் தேவைப்படும் நேரத்தில் அமைதி காப்பதென்பது தனி கலைதானே. அதை தான் உன்னை வளர்த்துக்கொள் என்று சொல்கிறேன். எனக்காக அவர் வருவார்கள் இவர் வருவார்கள் என்று யாரையும் எதிர்பார்த்து கொண்டு இருக்காதே. உன் எதிர்பார்ப்புகளை தாண்டி உனக்கான வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நீ இருந்து கொண்டு இருக்கும் பொழுது உனக்கான வாழ்க்கையை தீர்மானிக்க கட்டாயத்தில் இந்த வராகி அன்னை இருக்கும் பொழுது நான் உனக்கு பக்கபலமாக இருந்து உனக்கானதை நடத்தி தரப்போகிறேன். நீ ஒன்றை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள். நான் என்னதான் உன் வாழ்க்கையில் இது நடக்கும் அது நடக்கும் என்று சொன்னாலும் உன் முயற்சி செய்யாவிட்டால் இங்கு ஒன்றுமே சாத்தியமாகாது என்பதை மட்டும் புரிந்து கொள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சகிப்புத்தன்மையும் உன் வாழ்க்கையின் பொறுமையும் நிதானமும் இல்லை என்றால் நீ சாதித்ததற்கும் அங்கு அர்த்தமே இருக்காது. உன் வெற்றிக்கான பலனை நான் உனக்கு தந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ ஏன் எதை எதையோ நினைத்து வருத்தப்படுகிறாய்? சகல விஷயத்திற்கும் நானே அதிபதியாக இருந்து கொண்டு இருந்தாலும் அம்மா நான் எப்படி உன்னை நம்புவது என்று நீ சந்தேகத்தோடு கேள்விகளை கேட்டுத்தான் இருக்கின்றாய்.
ஆனால் ஒன்றை மட்டும் நீ யோசித்துப்பார். என் கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதும், உனக்கான விஷயத்தை நீ ஜெயித்து விடலாம். ஆனால் அந்த விதிக்கப்பட்ட விதியில் நானும் போராடித்தான் உன் வாழ்க்கையை உனக்கு மீட்டெடுக்க வந்து இருக்கின்றேன். உன் கர்மாவோடு போராடுகிறேன், உன் விதியோடு போராடுகிறேன். இதோ இறுதி கட்ட பணியை தொடங்கிவிட்டேன். வெற்றி கிரீடத்தை உன் தலையில் ஏற்றி வைத்து விட்டேன். நீ போராடித்தான் ஆக வேண்டும் என் தங்கமே. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் ஒரு முன் யோசனை வேண்டும். அந்த முன் யோசனை தான் உன்னை அடுத்தடுத்த தேடலுக்கு விடை கொடுக்கப் போகிறது. தோல்விகளை உனக்கு வந்து தோள் கொடுத்தாலும் அதை சந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நீ இருக்க வேண்டும். அதை கண்டு கலங்கக்கூடாது. ஐயோ, நமக்கு மட்டும் இப்படி நடக்கின்றதே, நமக்கு மட்டும் கவலைகள் வருகிறதே என்று யோசிக்காதே. சிந்தித்து சிந்தித்து பிரச்சனைகளை நீயாகவே வளர்த்து கொண்டு இருக்காதே. நான் கரையிலிருந்து உன்னை பார்த்து கொண்டு அமைதி காத்து கொள்கிறேனோ என்று நினைக்க வேண்டாம். அம்மா, மூச்சு முட்டுகின்ற அளவுக்கல்லவா என்னுடைய வேதனையும் சோதனையும் வந்து கொண்டு இருக்கின்றது தாயே என்று நீ சிந்திக்காதே. இதோ என் கரத்தை நீட்டுவதை நீ உணர்ந்து கொள் என் பிள்ளையே. தோள் கொடுக்க இந்த வராகி என்னை நான் இருக்கின்றேன் என்பதில் நீ தெளிவாக உணர்ந்து கொள். உன் மன தூய்மையும் உன் தெளிவும் தான் உன்னை குழப்பத்திலிருந்து மீட்டெடுக்கச் செய்து உன்னை வாழ்க்கையின் மிகப்பெரிய உயரத்திற்கு அழைத்துச் செல்ல போகிறது. வெற்றி உன் பக்கம் இருக்கும் போது, இந்த வெற்றி வாராகி உன் பக்கம் இருக்கும் பொழுது நீ மனம் தளர்ந்து விடாதே. உனக்கான விஷயத்தில் நீ செய்ய வேண்டியதை செய்து கொண்டே இரு. மீதியே இந்த அம்மையானவள் நான் பார்த்து கொள்கிறேன். உன் தவறுகள் எல்லாம் என்னால் மன்னிக்கப்பட்டு விட்டு நான் வகுத்த விதியின் நேர்கோட்டில்தான் நீ பயணம் செய்து கொண்டிருக்கின்றாய். நான் என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன் என்ற குழப்பத்தை எல்லாம் தாண்டி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் தாய் என் கூடவே தான் பயணித்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உனக்கான சில விஷயங்கள் உன்னை விட்டு போகும்படியான நிலையை இந்த தாய் உருவாக்கி விட்டேனே என்று யோசிக்காதே. எல்லாம் இங்கு சரியாகிவிடும். உன் வெற்றியும் உறுதியாக்கப்பட்டு விட்டது. அதன் பின்பு எதற்காக கலங்குகிறாய்?
நான் உனக்காக உன் கூட ஒவ்வொரு தருணத்திலும் இருந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதை பற்றியெல்லாம் உன் மனதிற்குள் இங்கு கலக்கம் அடைந்து கொண்டு இருக்காதே. என் குழந்தைகளுக்கான வெற்றியை தரத்தான் போகிறேன். என் பிள்ளையே, இதுவரையிலும் இல்லாத விஷயத்தை உனக்கு தந்துவிட்டு போகலாம், உன் ஏக்கத்தை தீர்த்துவிட்டு போகலாம் என்றுதான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நடப்பதை பற்றியும் நடக்கப் போவதை பற்றியும் உன் மனதிற்குள் நீ வருத்தம் கொள்ளவே வேண்டாம். உன் மனம் கலக்கமடைவதற்கு நான் சம்மதிக்கப் போவதில்லை. இந்த விஷயம் இப்படித்தான் வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்ட போதிலும் நீ நேசித்த பெண்ணை நான் உன்னிடத்தில் வர வைக்கத்தான் போகிறேன். யார் ஒருவருக்காகவும் நான் என் பிள்ளையின் நிலையை விட்டுவிடப் போவதில்லை. இனி சற்றும் நான் தாமதிக்கப் போவதே இல்லை. உனக்கான வெற்றி தருவதிலிருந்து பின்வாங்கப் போவதே கிடையாது. என்ன நடக்குமோ என்று சிந்திப்பதை விட என்ன நடந்தாலும் எனக்காக என் தாய் இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் உறுதியாகவே இரு. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பொறுத்திருந்து பார். உன் மனதின் மாற்றத்தை நான் அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் தான் வந்திருக்கின்றேன். எதற்காகவும் உன் நிலைமையை நீ மாற்றிவிட வேண்டாம். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். ஓம் வராகி தாயே போற்றி.